தென்காசி ரயில் பிரமிக்க வைக்கும் சுற்றுலா. தமிழகத்தில் இரண்டே ரயில் சுற்றுலா பயணம் உள்ளது. ஒன்று நீலகிரி ரயில், மற்றொன்று தென்காசி ரயில். அழகிய ரயில் பாதைகள் உலகில் பல இருக்கலாம். அப்படிப்பட்ட ரயில் பாதைகளில் ஒன்று தமிழகத்திலும் இருக்கிறது. அது தென்காசி மாவட்டம் செங்கோட்டை கொல்லம் ரயில் பாதை. பசுமை செழித்து பச்சையாக பூத்துக் கிடக்கும் காட்டைக் கிழித்தபடி மலையின் மீது ஒரு மலைப்பாம்பைப் போல வளைந்து நெளிந்து செல்லும் அந்த ரயில் பாதை அழகின் ஊற்று, உற்சாகத்தின் மறுவடிவம். அதே நேரம் மகிழ்ச்சிக்கும் பிரமிப்புக்கும் இணையாக திகிலையும் மிரட்சியும் தரக்கூடியது அந்த பாதை. இப்பயணத்தின் போது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியின் இயற்கை அழகை ரசித்துக் கொண்டே பயணிப்பதுடன் மலைகளைக் குடைந்து அமைக்கப்பட்டுள்ள குகைகள், மலைகளை இணைத்துச் செல்லும் பாலங்கள் என பயணமே மறக்க முடியாத இனிமையான அனுபவமாக இருக்கும். இந்தியாவில் உள்ள சிறப்பான இயற்கைக் காட்சிகள் கொண்ட ரயில் பாதைகளில் இதுவும் ஒன்று. குகைகளும் பாலங்களும். இந்த இடைப்பட்ட 49.38 கிலோமீட்டர் தூரத்திற்கான ரயில் பாதையில் ஏற்கனவே இருந்த நூற்றாண்டை கடந்த 5 குகைகளுடன் புதிதாக குடையப்பட்ட ஒரு குகையும் சேர்ந்து 6 குகைகளும் 23 பெரிய பாலங்களும் 178 சிறிய பாலங்களும் உள்ளன. யோசித்துப் பாருங்கள், இப்பகுதி எப்படியிருக்கும் என்று. இந்த வழித்தடத்தில் உள்ள பெரும்பாலான கற்பகாலங்கள் மலைகளை இணைக்கும் வகையில் கட்டப்பட்டவைதான். இவற்றை எல்லாம் கடந்தபின் அழகிய மலைகளின் நடுவே ரயில் சென்று புனலூர் ரயில் நிலையத்தை அடைகிறது. இந்த 49.38 கிலோமீட்டர் தூர ரயில் பாதையில் 60% அதிகமான பாதை வளைவுகளாக உள்ளது. இதில் 52 வளைவுகள் 10 டிகிரியிலும் 5 வளைவுகள் 12.3 டிகிரியாவும் உள்ளது. அதனால் 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில்தான் ரயில்கள் செல்லும். தென் தமிழகத்தின் தென்காசி, செங்கோட்டை, சங்கரன்கோயில், பாவூர் சத்திரம், ஆலங்குளம், கடையநல்லூர் பகுதிகளில் விளையும் காய்கறிகள், பூக்கள் மற்றும் தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து கேரள மாநிலத்தின் புனலூர், கொல்லம் பகுதிகளுக்குச் செல்லும் சரக்குகளும் இத்தடத்தில்தான் முன்பு போல் இனிமேலும் கொண்டு செல்லப்படும். இனிவரும் நாட்களில் திருநெல்வேலி பகுதிக்கு சுற்றுலா வருபவர்கள் இந்த ரயில் பயணத்தையும் திட்டமிட்டு வருவது நல்லது. 50 கிலோமீட்டர் தூரத்திற்குள் கம்பீரமான மலைகள், அழகிய பசுமையான மலைச்சரிவுகள், மனதைக் கவரும் பள்ளத்தாக்குகள், சலசலவென தவழ்ந்தோடும் சிறு நீரோடைகள், எப்போதுமே மழைச்சாரல், விதவிதமான பாலங்கள், திகைப்பூட்டும் குகைகள் என வியப்பையும் மகிழ்ச்சியையும் ஊட்டும் இனிய பயணமாக இருக்கும். வாழ்க்கையில் கட்டாயம் ஒருமுறையேனும் இந்த தென்காசி ரயிலில் பயணம் செய்யுங்கள். வண்டி வண்டி ரயிலு வண்டி இப்பாடலில் வரும் காட்சிகள் அனைத்தும் தென்காசி ரயில் பயணத்தில் எடுக்கப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.